Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சதுரம் அளவியல் 2Dலேருந்து ஃபர்ஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம வந்து சதுரத்தை தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நம்ம வந்து பார்ப்போம். சதுரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, அனைத்து பக்கங்களும் வந்து சமமாக இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து சதுரம். அதனுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏ இன்ட்டு ஏ, ஓகேங்களா? பக்கம் இன்ட்டு பக்கம் தான் அதனுடைய பரப்பளவு. சுற்றளவு அப்படிங்கிறது 4A, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 சென்டிமீட்டர் பக்க அளவில் சதுரத்தின் சுற்றளவு மற்றும் பரப்பளவு காண்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சுற்றளவு பார்க்கலாம். சுற்றளவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஃபார்முலாவை வந்து கொடுத்துட்டோம். சுற்றளவு அப்படிங்கிறது 4A. இங்கே பக்கம் ஏ அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 சென்டிமீட்டர். அப்போ 4 இன்ட்டு ஏங்கிறது என்ன, 8 சென்டிமீட்டர். அப்போ 4 8 32, 32 சென்டிமீட்டர். அதே பரப்பளவு பார்த்திங்கன்னா ஏ இன்ட்டு ஏ, பக்கம் இன்ட்டு பி, சாரி பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போ ஏங்கிறது என்ன, 8 சென்டிமீட்டர் இன்ட்டு 8 சென்டிமீட்டர். அப்போ இங்கே சென்டிமீட்டர் சென்டிமீட்டர், அப்போ ரெண்டுமே பார்த்தோன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. 8 8 64, அப்போ 64 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.